வணக்கம், இது தமிழ்க்குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் மரியாதைக்குரிய மூத்த பத்திரிகையாளர் மற்றும் அரசியல் திறனாய்வாளர் ஐயா திருமிகு ஆர் மணி அவர்கள். சார் வணக்கம் சார். விகடன் இணையதளம் விகடன் பிளஸ் அப்படிங்கிற அந்த குறிப்பிட்ட விஷயம் வந்து அப்ளிகேஷனும் சரி சைட்டும் சரி பிளாக் செய்யப்பட்டிருக்கிறது. குறிப்பாக சப்ஸ்கிரைப்டு யூசர்ஸ்க்கு பண்ணப்பட்டிருக்கு. இது எந்த விதமான முன்னறிவிப்பும் இல்லாமல் பிரதமர் குறித்த ஒரு கார்ட்டூன் கேலி சித்திரத்துக்காக அப்படிங்கிற விஷயம் பேசுபொருளாக மாறி இருக்கிறது. ஒரு பெரிய அதிர்வலையை கிளப்பிருக்கு. எந்த ஷோகாஸ் நோட்டீஸ் இல்லாமல் எப்படி பண்ணுவீங்க அப்படிங்கிறதுல இருந்து பாஜகவினர் இன்னும் சொல்ல போனால் பிலோ the பெல்ட்டாகவே ஓப்பனாக பேச ஆரம்பிச்சிருக்கிறாங்க. நிறுவனம் குறித்து, முதலாளிகள் குறித்து ஒரு நக்சல் குரூப் கட்டுப்பாட்டில் எடுத்துருச்சுங்கிற லெவலுக்கு பேசுகிறாங்க. இந்த ஹோல் இஷ்யூவை ஒரு ஜேர்னலிஸ்ட்டாக நீங்கள் எப்படி பார்க்குறீங்க சார்?
மிக மிக ஆபத்தான ஒரு போக்கு உருவாகி இருக்கிறது. ஒரு கேலி சித்திரம், கார்ட்டூன். ட்ரம்ப், அமெரிக்க அதிபர் ட்ரம்ப்புடன் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அமர்ந்து பேசி கொண்டிருக்கிறார். நரேந்திர மோடி சங்கிலிகளால் பிணைக்கப்பட்டிருக்கிறார். இது எந்த செய்தியை சொல்லுகிறது என்றால், இந்தியாவிலிருந்து சட்டவிரோதமாக அமெரிக்காவில் குடியேறியவர்கள் அங்கிருந்து நாடு திரும்ப இந்தியாவுக்கு திரும்ப அனுப்பப்படுகிறார்கள். அப்படி அனுப்பப்படுபவர்கள் கால்களில் விலங்கிடப்பட்டு அனுப்பப்படுகிறார்கள். அதைத்தான் இந்த சித்திரம் சுட்டி காட்டுகிறது. முதல்ல ரெண்டு பேட்ச் வந்துட்டு மூணாவது பேட்ச் இப்போ வந்திருக்குது. முதல்ல வந்த பொழுதே அந்த கால்களில் விலங்கிடப்பட்டு வந்த பொழுது அதை மத்திய அரசு பெரிய அளவில் கண்டுகொள்ளவில்லை. எல்லா எதிர்க்கட்சிகளும் அந்த கண்டித்த பொழுது அது அமெரிக்க சட்டங்களின்படி செல்லுபடியாகக்கூடியது என்று வியாக்கியானம் கொடுத்தார் இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர். ட்ரம்ப்புடன் மோடி அமர்ந்து பேசி கொண்டிருக்கக்கூடிய அந்த நிமி அந்த நேரத்தில் மூன்றாவது பேட்ச் அவங்க கால்களில் விலங்கிடப்பட்டு கிட்டத்தட்ட நூற்றி பதினெட்டு பேர் இந்தியாவுக்கு அனுப்பி வைக்கப்பட்டார்கள். இது ஓராயிரம் வார்த்தைகளில் ஒரு கட்டுரை எழுதுவதை விட ஒரு கேலி சித்திரம் உண்மையை சுடுவது போல, சுட்டெரிப்பது போல சொல்லிவிடும் என்று சொல்வார்கள். அதுதான் நடந்திருக்கு. இதை பிஜேபி, தமிழ்நாட்டின் பிஜேபி தலைவர் Annamalai மத்திய தகவல் ஒலிபரப்பு அமைச்சரிடம், இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி டிபா அமைச்சரிடம் புகார் தெரிவித்தார். ஏற்கனவே விகடன் குழுமம் அந்த கேலி சித்திரத்தை வரைந்த ஆசிஃப் கான் ஆகியோர் தொடர்ந்து மோடியை விமர்சிப்பதாகவும் திமுகவை ஆதரிப்பதாகவும், அவர்கள் மோடியை விமர்சிப்பது என்பது இந்தியாவை விமர்சிப்பது, இந்தியாவுக்கு அவர்கள் துரோகம் செய்கிறார்கள், வெளிநாட்டு பயணத்தில் மோடி இருக்கும்போது ராஜ்ய ஒரு ராஜ்ய ரீதியில் பிரதமரை இழிவுபடுத்தக்கூடிய அளவில் இப்படிப்பட்ட கார்ட்டூன்களை வெளியிடுகிறார்கள், ஆகவே நடவடிக்கை எடுக்க வேண்டும், அந்த இணையதளத்தை முடக்க வேண்டும் என்று புகார் தெரிவித்திருந்தார். நேற்றைக்கு பார்த்தீர்கள் என்றால் பதினாறாம் தேதி விகடன் இணையதளம் பல சர்வீஸ் ப்ரொவைடர்ஸில் கிடைக்கல. ஜியோ, ஏர்டெல் போன்ற சர்வீஸ் ப்ரொவைடர்ஸில் கிடைக்கல, சிலருக்கு கிடைச்சிட்டு இருந்தது. இன்றைக்கு காலையில் இந்து ராம் அவர்கள் கொடுத்துருக்கக்கூடிய இந்த ஒயர் கொடுத்த பேட்டியில் அவர் தெளிவுபடுத்தி இருக்கிறார், விகடன் குழுமத்திற்கு நோட்டீஸ் வந்திருக்கிறது. ஏன்னா நேற்று வரை விகடன் குழுமம் சொன்னது எங்களுக்கு எந்த நோட்டீஸும் வரவில்லைன்னு. விகடன் குழுமத்திற்கு இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி டிபார்ட்மெண்ட்டிலிருந்து, மைட்டி மினிஸ்ட்ரியிலேருந்து இன்றைக்கி ஒரு நோ இன்றைக்கி விசாரணை இருப்பதாகவும் நேரில் ஆஜராக முடியும், உங்கள் கருத்துக்கள் ஏதாவது இருந்தால் சொல்லுங்கள் என்று கேட்டிருக்கிறது. அதாவது முதல்ல தீர்ப்பை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் பாதிக்கப்பட்டவனை விசாரிக்கிற கதை, சென்டென்சிங் ஃபர்ஸ்ட் என்கொயரி லேட்டர்ன்ற கதையாக மாட்டியிருக்காங்க.
ஏற்கனவே அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு கொண்டு வரப்பட்ட ஐடி சட்டங்களின்படி சர்வீஸ் ப்ரொவைடர்ஸ் வந்து அதை எடுத்துடணும், டேக் டவுன் பண்ணிடணுன்ற அந்த ரொம்ப சட்டவிரோதமான ஜனநாயக விரோதமான ஒரு தன்மையின் அடிப்படையில் தான் இதுவாறு டேக் டவுன் ஆகிருக்கிறது. கேலி சித்திரங்களுக்கு என்றுமே ஜேர்னலிசத்தில் ரொம்ப முக்கியமான ஒரு இடம் உண்டு. ஆயிரம் வார்த்தைகள், ரெண்டாயிரம் வார்த்தைகள், மூவாயிரம் வார்த்தைகளில் நீங்கள் பல ஸ்கெச்சஸ் போட்டு புள்ளி விவரங்களுடன் ஒரு கருத்தை தெரிவிப்பதை விட ஒரு கேலி சித்திரம், ஒரு கார்ட்டூன் அந்த உண்மையை பட்டவர்த்தனமாக முகத்தில் அறைந்தார் போல உண்மையை வெளிக்காட்டிவிடும். இது காலகாலமாக இருந்து வரக்கூடிய ஒரு விஷயம். ஆகவே வி விமர்சனத்தை எதிர்கொள்ள துணிவில்லாத பிஜேபிக்காரர்கள் அவங்களுக்கு எந்த அளவுக்கு அரசியல் செல்வாக்கு இருக்குன்னா, அண்ணாமலை கொடுத்த புகாரில் இந்த டேக் டவுன் நடந்திருக்குன்னு தெரியுது. வேறு சிலரும் புகார் கொடுத்திருப்பதாக தெரிய வருகிறது. தெளிவாக இது வந்து கருத்து சுதந்திரத்தின் மீதான தாக்குதல், இது ஏதோ பத்திரிகை சுதந்திரத்தின் மீதான தாக்குதல் என்று மட்டும் நினைக்கக்கூடாது. ஏன்னா இன்றைக்கு கருத்துக்களை மக்களிடம் கொண்டு போகக்கூடிய ஒரு மனிதன் தன்னை தன் ஆணோ பெண்ணோ தன் கையில் ஒரு சாதாரணமாக ஒரு ஆண்ட்ராய்டு ஃபோன் இருந்ததுன்னா இந்த உலகின் எந்த மூலையில் இருக்க மனிதனுடனும் சக மனிதனுடனும் அவனால் கலந்துரையாட முடியும். ஸ்பீச் is ஃப்ரீன்னு சொல்லுவாங்க. கருத்து என்பது வெளியே ஒரு மனிதனுடன் உள்ளே இருப்பது. அதை நீங்கள் வந்து அடக்கிறதால் அந்த கருத்தே இல்லாமல் போயிடாது. ஆகவே இது பத்திரிகை மீதான தாக்குதல் என்று மட்டும் பார்ப்பது குறுகிய பார்வை. கடந்த பத்து ஆண்டுகளுக்கு முன்பு வேண்டுமானால் கருத்துக்களை செய்திகளை தெரிந்து கொள்வதற்கு மக்கள் பத்திரிகைகளை, பாரம்பரிய ஊடகங்களை நம்பியிருந்தார்கள். இன்றைக்கு கையில் மொபைல் ஃபோன் வைத்திருக்கக்கூடிய ஒவ்வொரு ஆணும் பெண்ணும் அவர்கள் பத்திரிகையாளர்கள் தான். அப்படி இருக்கும்பொழுது தன்னுடைய கருத்தை வெளியில் தெரிவிக்கக்கூடிய ஒரு மனிதனுக்கு ஆணோ பெண்ணோ அவர்களுக்கு எந்த சுதந்திரமும் இந்தியாவில் இல்லை. இந்திய அரசியலமைப்பு சாசனம் வழங்கிய அடிப்படை பேச்சுரிமை என்பது பறிக்கப்பட்டிருக்கிறது என்பது மத்திய அரசாங்கத்துடைய இந்த நடவடிக்கை மூலம் தெரிகிறது. ரெண்டாவது, பிஜேபியோட ஈகோ சிஸ்டம் மிக மிக மோசமாக போய் அந்த கார்ட்டூனிஸ்டை அவர் இஸ்லாமியர் என்பதை சொல்லியே திட்டுகிறது. பிஜேபியில் உறுப்பினர்களாக இருந்தவர்கள், உறுப்பினராக இல்லாதவர்கள் எல்லாம் அவரை பதவியில் உடனடியாக அம நீக்குங்கள், விகடனிலிருந்து நாங்கள் அவரை டீல் பண்ணிக்கிறோன்றாங்க. இதெல்லாம் வெளிப்படையான மிரட்டல், அப்பட்டமான மிரட்டல். இதெல்லாம் அப்பட்டமான உயிருக்கு, அசிஃப் கான் உயிருக்கு ஆபத்தை ஏற்படுத்தக்கூடிய மிரட்டல். ஆகவே இதை ஒருபோதும் அனுமதிக்கக்கூடாது. சட்ட ரீதியான போராட்டங்களை விகடன் குழுமம் நடத்தும் என்று நாம் நம்புகிறோம். ஒவ்வொரு தனி மனிதனும் அவன் பத்திரிகையாளனாக இருக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை. மீண்டும் சொல்கிறேன், பத்திரிகையாளர்கள் மட்டுமே கவலைப்பட வேண்டிய விஷயம் என்று மற்றவர்கள் கருதுவார்களே ஆனால் அது முட்டாள்தனமானது. நாளைக்கு மீம் கிரியேட்டர்ஸ்க்கு இது வரும். நரேந்திர மோடியை சங்கிலியால் பிணைத்து ஒரு நாற்காலியில் அமர வைத்திருப்பதும் எதிரே ட்ரம்ப் உட்கார்ந்திருக்கிறார் என்பதும் மிக அழகாக பிரதமர் பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருக்கும் போது நூற்றி பதினெட்டு இந்தியர்கள் கால்களில் விலங்கிடப்பட்டு அனுப்பப்படுகிறார்கள் என்ற செய்தியை பட்டவர்த்தனமாக சொல்கிறது. முதல் பேட்ச் வந்த பிறகு அடுத்த பேட்சஸ் வரவங்களையாவது வந்து கண்ணியமாக திரும்ப அனுப்பணும் என்ற என்ற ஒரு முயற்சி கூட இல்லாத மோடி அரசு அமெரிக்காவை எதிர்ப்பதற்கு மிக மிக அஞ்சி நிற்கிறது. ரெண்டாவது ரொம்ப முக்கியமான விஷயம் நீங்கள் பார்க்கணும், போர் விமானங்களில் இவர்கள் இந்தியாவுக்கு அனுப்பப்படுகிறார்கள்.
இந்திய மண்ணில் ஒரு அந்நிய நாட்டு போர் விமானம் வந்து இறங்குவது நூற்றி நாற்பது கோடி இந்தியர்களுக்கு இழைக்கப்படக்கூடிய மிகப்பெரிய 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 அவமானம். சுயமரியாதை உள்ள எந்த தேசமும் இதை அனுமதிக்காது. நேற்றைக்கு நான் ஒரு கட்டுரையில் பார்த்தேன், இந்த அகதி இந்த புலம்பெயர்ந்தவர்களை திரும்ப அனுப்புவதில் அமெரிக்காவோட ஆணவம் எந்த அளவுக்கு இருக்கிறது என்றால், இவர்களை அமெரிக்காவிலிருந்து இதே அமிர்த்சர் விமான நிலையத்துக்கு பிஸ்னஸ் கிளாஸில் அனுப்புனா கூட ஒருவருக்கு நாலாயிரம் டாலர் தான் செலவாகும். ஆனால் போர் விமானத்தில் அனுப்பும்போது ஒருவருக்கு பத்தாயிரம் டாலர் செலவாகிறது, ரெண்டரை மடங்கு செலவாகிறது. ஆனாலும் அதைத்தான் அமெரிக்கா செய்கிறது. ஏனெனில் அதுதான் அமெரிக்காவின் ஆணவம். ஒரு மனிதனை கால்களால் விலங்கிடுவது என்பது அவங்க சட்டப்படி இருக்கலாம், நான் மறுக்கல. அது அமெரிக்காவில் சின்ன குற்றங்களை கைது செய்யப்பட்டால் கூட ஹேண்ட் கஃப் பண்ணணும், அது அவங்க சட்டம் அது.
பண்றது
ஆனால் புலம்பெயர்ந்தவர்கள் அவர்கள் ஒன்றும் கொலைபாதக செயல்களை செய்துவிடவில்லை. ராஜ்ய ரீதியில் அமெரிக்காவை வலியுறுத்தி நீ விமானத்தில் ஏற்றி அனுப்பு, ஆனால் குறைந்தபட்சம் விலங்குகள் போடாமல் அனுப்பு என்று சொல்லி அதை சாதிக்க கூட மோடியிடம் ராஜதந்திர சாமர்த்தியம் இல்லை என்றால் எதற்காக இவர் பிரதமராக இருக்கிறார்? எதற்காக மோடியை ட்ரம்ப்பை போய் கட்டி தழுவுகிறார்? ஆப்கி பார் ட்ரம்ப் சொன்னால் ட்ரம்ப் சர்க்கார் என்ற ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு சொன்ன வாய் தான் இன்றைய வாய் மூடி மௌனியாக இருக்கிறது. ஆகவே அந்த கேலி சித்திரம், மோடியை சங்கிலியால் பிணைத்த அந்த கேலி சித்திரம் நூறு சதவீதம் மிக சரியான ஒரு கருத்து. ஏன்னா இன்றைக்கு இந்தியா அவமானப்பட்டு நிற்கிறது. இந்தியர்கள் கால் விலங்கிடப்பட்டு பதினாறு மணி நேரம் பதினெட்டு மணி நேரம் பிரயாணத்துக்கு பிறகு மண் தாய் மண்ணில் வந்து இறங்குகிறார்கள் என்றால் இது எந்த அளவுக்கு வந்து மனிதாபிமானம் இல்லாத செயல். வேலை தேடி ஓடுவது என்பது ஒரு மனிதனுடைய அடிப்படை உரிமை. எந்த பூமி கோளத்தின் எந்த பகுதிக்கும் அவன் போகலாம். அவன் தவறு செய்திருக்கிறான், சட்டவிரோதமாக குடியிருக்கிறான் என்றால் தாராளமாக நீங்கள் அவனை நாடு கடத்துங்கள். ஆனால் அவனுக்கு ஒரு கண்ணியம் உண்டு. நீங்கள் போர் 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 கைதிகளுக்கு கூட ஜெனிவா கன்வென்ஷன் இருக்குது. அவங்கள நீங்கள் அடிக்க முடியாது, கால் விலங்கு கை விலங்கு போட முடியாது. அப்படி இருக்கும்போது சட்டவிரோதமாக குடியேறியவர்களை ஏன் இப்படி இழிவுபடுத்துகிறீர்கள்? ஆகவே இந்த குறைந்தபட்ச தர்மம் கூட இல்லாத ஒரு அமெரிக்காவை இந்திய பிரதமர் எதிர்கொண்டு கை கட்டி வாய்ப்பொத்தி மௌனியாக நிற்கிறார் என்றால் அமெரிக்காவிடம் இந்தியாவை அவர் சரணாகதி அடைய வைத்திருக்கிறார். நூற்றி நாற்பது கோடி மக்களுக்கும் இன்றைக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த இழிவை போக்குவதற்கான வழி தெரியாமல் அமெரிக்காவிடம் முழுவதுமாக சரணாகதி அடைந்து ட்ரம்ப் காலடியில் மோடி அமர்ந்திருக்கிறார் என்பதுதான் உண்மை. இதைத்தான் அந்த கேலி சித்திரம் மிக அழகாக மோடியின் உடல் விலங்குகளால் கட்டப்பட்டு அவர் அமர்ந்து அமர்ந்திருப்பது போல சுட்டி காட்டுகிறது.
ஒரு குறியீடு, அங்க இருக்கக்கூடிய இந்தியர்களினுடைய பிரதிநிதியாக அவர் வைக்கிறாங்க.
அது ஒரு குறியீடு, அது ஒரு குறியீடு பிரதிநிதியா இந்த தேசத்தோட பிரதிநிதி பிரதமர், ஓட்டு போட்டவன் போடாதவன் எல்லாருக்கும் பிரதமர். ரொம்ப அழகாக, அதாவது இதையே நீங்கள் ஒரு ஆயிரம் வார்த்தை கட்டுரை இல்லை, Trump was sitting with Modi at that time, hundreds of Indians were chained and deported via military plane அப்படின்னு எழுதுனீங்கன்னா எல்லாம் வந்து கொட்டாய் விட்டுட்டு படிப்போம். அதையே மோடியை சங்கிலியால் பிணைச்சி உட்கார வச்சு நீங்கள் ட்ரம்ப் எதிர்க்க அவர் உட்கார்ந்துருக்கிறத பார்க்கும்போது அந்த செய்தி மிக வலுவாக வந்து சொல்லப்படுகிறது. என்றைக்குமே வந்து சொல்லுவாங்க, கற்றலினும் கேட்டல் நன்றுன்னுவாங்க, கேட்டலினும் பார்த்தல் நன்றுன்னு கூட நம்ம சொல்லலாம் இன்றைக்கி. ஆகவே கேலி சித்திரங்களுக்கு இருக்கக்கூடிய பவர்ஃபுல் இம்பேக்ட் என்ன என்று தெரிந்தவர்களுக்கு இது புரியும். எப்பயுமே கேலி சித்திரத்தை பார்த்து யாருக்கு கோபம் வரும்னா சர்வாதிகாரிகளுக்கு தான் கோபம் வரும். ஜனநாயகவாதிகளுக்கு கேலி சித்திரத்தை பார்த்து கோபமே வராது. புகழ்பெற்ற கார்ட்டூனிஸ்ட் சங்கர், சுதந்திர இந்தியாவின் மிக புகழ்பெற்ற cartoonist Shankar, Times of India போன்ற இதழ்களில் கேலி சித்திரங்கள் வரைந்தவர். அரசியல் தலைவர்களை, பல்துறை அறிஞர்களை. அவருடைய கேலி சித்திரங்களின் கண்காட்சியை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு புதுதில்லியில் துவங்கி வைத்து அதில் குறிப்பேட்டில் எழுதும்போது அன்றைய பிரதமர் ஜவஹர்லால் நேரு எழுதினார், don't spare me Shankar, என்னையும் விட்டு விடாதேன்னு சொன்னார். அத்தகைய ஜனநாயக பண்புள்ளவர்கள் ஆண்ட தேசம் இது. ஒரு கேலி சித்திரத்தை பார்த்து ஒரு கட்சிக்கு, ஒரு கூட்டத்துக்கு, ஒரு கும்பலுக்கு கோபம் வருகிறது என்றால் இந்த தேசம் சர்வாதிகாரத்தை நோக்கி மிக விரைவாக சறுக்கி ஓடிக்கொண்டிருக்கிறது என்றுதான் அர்த்தம். இது ரொம்ப ரொம்ப ஆபத்தான ஒரு போக்காக நான் பார்க்கிறேன். இது இது வந்து இன்னைக்கு வந்து பத்திரிகைக்கு வருதுன்னு மற்றவர்கள், பல்துறை அறிஞர்கள், வழக்கறிஞர்கள், மருத்துவர்கள், நீதிபதிகள், மாணவர்கள், பெண்கள், சமூகத்தின் அனைத்து தரப்பு மக்களும் வாழா இருப்பார்களே ஆனால் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், நாளைக்கு அவர்களுக்கு இது வரும். ஏன்னா இது கருத்து சுதந்திரத்தின் மீதான தாக்குதல். பாரம்பரியமாக ஊடகங்களை மட்டுமே செய்திகளுக்கு மக்கள் நம்பியிருந்த காலம் பத்தாண்டுகள் முன்பு மலையேறிவிட்டது. இன்றைக்கு மறுபடியும் சொல்லுகிறேன், கையில் ஒரு மொபைல் ஃபோன் வைத்திருக்க, ஆண்ட்ராய்டு ஃபோன் வைத்திருக்க ஒவ்வொருவனும் பத்திரிகையாளன் தான். தன் கருத்தை அவன் இந்த பூமி கோளத்தின் எந்த மூலையில் வசிக்கக்கூடிய ஒரு பெண்ணிடமோ ஆணிடமோ கொண்டு போய் சேர்க்க முடியும். அப்படி இருக்கும்போது இத்தகைய தாக்குதல்கள், பாரம்பரிய ஊடகங்களின் மீதான தாக்குதல்கள் மற்ற ஊடகங்களுக்கு மட்டுமல்ல, அதை தாண்டி குறிப்பாக சிவில் சமூகத்துக்கு விடப்படுகிற ஒரு சவால். இப்போ மீம் கிரியேட்டர்ஸ் இதை பார்த்து பயப்படுவாங்கல்ல,
மற்ற சேட்டலைட் மீடியாஸ்.
மற்ற சேட்டலைட் மீடியா, மற்ற மீடியாவுக்கு ஒரு வார்னிங். அது நல்லா தெரிஞ்சு எலெக்ஷன் வரப்போகுது. இங்கே பிஜேபி எதிர்ப்பு கனன்று விட்டு எரிந்து கொண்டிருக்கிறது. இந்தியாவிலே பிஜேபி எதிர்ப்பு நம்பர் ஒன்னாக இருக்கக்கூடிய மாநிலம் தமிழ்நாடு. தமிழ்நாட்டில் தெருவில் நிற்கிற ஒரு லைட் போஸ்ட்டை கேட்டால் கூட அது ஆன்டி பிஜேபி. அப்படிப்பட்ட மாநிலத்தில் மக்கள் மத்தியில் ஒரு பீதியை ஏற்படுத்துவதற்காக, குறிப்பாக ஊடகங்கள் மத்தியில் ஒரு பீதியை ஏற்படுத்துவதற்காக இதை இவர்கள் செய்கிறார்கள். மற்ற விஷயங்களில் வராத கோபம் பிஜேபிக்கு ஏன் வருகிறது என்றால், இது உண்மையை சுட்டெரித்து உலகுக்கு சொல்லுகிறது. உண்மை சுடும்னுவாங்க. உன்னால கிட்டத்தட்ட ஐநூறுக்கும் மேற்பட்ட இந்தியர்கள் கால் விலங்கிடப்பட்டு இந்த தேசத்துக்கு திருப்பி அனுப்பப்பட்டதை உன்னால் தடுக்க முடியல. விஸ்வகுருன்னு எதற்காக பெயர் வைத்திருக்கிறீர்கள்? நீங்கள் எப்படி விஸ்வகுரு ஆக முடியும்? உங்கள் சொந்த மக்களை விலங்கிட்டு ஆடு மாடுகளைப் போல் அனுப்புகிறார்கள். விலங்குகளைப் போல் விலங்குகளை கூட விலங்கிட்டு அனுப்ப அனுப்ப முடியாது. ஜெனிவா கன்வென்ஷனில் கைது படி கைது செய்யப்பட்ட போர் வீரர்களை கூட அந்நிய மண்ணில் கண்ணியமாக நடத்த வேண்டும். போர் வீரர்களையே நீங்கள் கண்ணியமாக நடத்த வேண்டும் என்றால் சாமானியர்களை, சிவிலியன்களை எப்படி நடத்த வேண்டும்? திரும்ப அனுப்புறதை யாருமே குறை சொல்லலை. அது அமெரிக்காவோட உரிமை. அவன் நாட்டில் போய் சட்டவிரோதமாக குடியேறது என்பது ஏற்புடையது அல்ல. அந்த விதத்தில் இந்தியர்களை அமெரிக்கா திருப்பி அனுப்புவதில் எந்த விதமான மாற்று கருத்தும் எனக்கு இல்லை. Let them do it, அவர்கள் தாராளமாக செய்யட்டும். ஆனால் அவர்களை கண்ணியமாக நடத்துங்கள் என்று தான் நாம் கேட்கிறோம். அந்த கோரிக்கையை சற்றும் செவிமடுக்காமல் ஆணவத்தின் உச்சாணி கொம்பில் நின்று ஆடிக்கொண்டிருக்கிறது ட்ரம்ப் அரசாங்கம். அதை தட்டி கேட்டு ட்ரம்ப்பை வழிக்கு கொண்டு வரக்கூடிய ராஜதந்திர சாமர்த்தியம் நரேந்திர மோடிக்கு இல்லை. அவர் ட்ரம்பிடம் இந்தியாவை அடகு வைத்து விட்டார் என்ற உண்மையை உணர்த்தக்கூடிய கேலி சித்திரம் தான் அது. அதனால தான் கோபம் அதில் வருது.
இப்போ அண்ணாமலை ஆகட்டும் அல்லது L Murugan ஆகட்டும், இந்த விஷயத்தை கையில் எடுத்திருப்பது அப்படிங்கிறதும் கம்ப்ளைண்ட் கொடுத்து ஒரு மூன்று நான்கு மணி நேரத்தில் இனிஷியேட் ஆவது என்பது பாஜக இங்கே யாருக்கு என்ன செய்தியை சொல்ல விரும்புகிறார்கள், அதை நம்ம எப்படி இன்டர்பிரேட் பண்ண வேண்டியிருக்கிறது?
ரொம்ப அழகான கேள்வி. தேர்தல்கள் வர இருக்கின்றன. பாஜக எதிர்ப்பு இங்கே கனன்று கொண்டிருக்கிறது. இங்கே இருக்கக்கூடிய கவர்மெண்ட் மேலே ஒரு அதிருப்தி இருந்தாலும், திராவிட முன்னேற்ற கழக அரசின் மீது ஒரு அதிருப்தி இருந்தாலும், மு க ஸ்டாலின் மீது ஒரு அதிருப்தி இருந்தாலும், பிஜேபி மீதும் நரேந்திர மோடி அவர்கள் மீதும் இருக்கக்கூடிய அதிருப்தி என்பது வானளாவிய பரிமாணங்களை கொண்டது. அடுத்த ஒரு வருஷத்தில் கரெக்டாக பதினாலு மாதம், இந்த பிப்ரவரி பாதி முடிஞ்சிச்சு, இன்னும் கரெக்டாக பதி ப பதிமூணு மாதத்தில் பதினாலு மாதத்தில் எலெக்ஷன், பதிமூணு மாதத்துக்கு கீழே சரியாக ஒரு வருஷத்தில் நமக்கு எலெக்ஷன். இந்த நேரத்தில் பிஜேபி எதிர்ப்பை மட்டுப்படுத்தணும், ஒரு கேலி சித்திரத்தை கூட அனுமதிக்க மாட்டோம் என்ற செய்தியைத்தான் அவர்கள் சொல்லுகிறார்கள். அவர்களுக்கு ஒன்று புரியவில்லை, இதன் மூலம் மேலும் மக்களிடம் தாங்கள் அந்நியப்படுவோம், இதன் மூலம் மேலும் திமுக வலிமை பெறும் என்ற புரிதல் அண்ணாமலைக்கும் முருகனுக்கும் இல்லை. ஒரு விதத்தில் திமுகவோட பி டீமாக தான் அண்ணாமலையும் முருகனும் செயல்படுகிறார்கள் என்ற அச்சம் கூட எனக்கு வருகிறது. மிக மோசமான பலவீனமான நிலையில் இருக்கக்கூடிய கட்சி தன்னுடைய பிரதான எதிரியான திமுகவை பலப்படுத்தக்கூடிய எந்த காரியத்தையும் இன்று செய்யாது. இது போன்ற கேலி சித்திரத்தை வட இந்தியாவில் எவனாவது போட்டிருந்தால் அங்கே இந்நேரம் நடக்கிறதே வேற. அவன் தலை தரையில் உருண்டு இருக்கும், அந்த பத்திரிகை அலுவலகம் சூறையாடப்பட்டிருக்கும், எது வேணால் நடந்திருக்கலாம்.
அது நடக்க அதை எங்களால் செய்ய முடியும்னு இங்கே இருக்கக்கூடிய மாநில பொறுப்பாளர்கள் பேசுகிறாங்க.
மாநில பொறுப்பாளர்களே பேசுகிறாங்க, ஆனால் கொளுத்த முடியும்னு வெளிப்படையாக பேசுகிறாங்க.
விகடன் அலுவலகத்தை நாங்கள் கொளுத்துறதுக்கு ஒரு நிமிஷம் ஆகாது.
ஆசிஃப் கானை வெளியில் அனுப்புங்க, மற்றதை அவரை நாங்கள் டீல் பண்ணிக்கிறோன்றாங்க. ஓப்பன் த்ரெட் இதெல்லாம். அப்பட்டமாக வன்முறையை விதைக்கிறது பாரதிய ஜனதா கட்சி. இந்த மாதிரியான செய்கைகள், விகடன் மீதான தாக்குதல் திமுகவை பலப்படுத்தும் என்ற புரிதல் அண்ணாமலைக்கும் முருகனுக்கும் இல்லையா, அல்லது இருந்து தான் அவங்க இதை செய்கிறாங்களா? இப்போ என்ன ஆகிடும், திமுக மேலே இருக்கக்கூடிய மற்ற வெறுப்பெல்லாம் மறைஞ்சிடும். ஐயோ நம்ம உயிர் பிழைச்சா போதும், குறைஞ்சபட்ச சுவாசிப்பதற்கான சுதந்திரமாவது இப்போ தி இங்கே இருக்குது, பிஜேபி வந்ததுன்னா அதுவும் போயிடும். அதனால திமுக அரசில் எந்த தவறுகள் நிகழ்ந்தாலும் நாம் வாய்மூடி மௌனியாக இருப்போம், நம்முடைய பிரதான எதிரி பிஜேபி தான், அதான் உண்மை. ஆனால் இங்கே இருக்க அரசையும் நாம் குறை சொல்ல வேண்டும், அவர்கள் தவறு செய்யும் பொழுது என்கின்ற நிலைப்பாடு இப்பொழுது மாறும். சரியான திசையில் இருக்கக்கூடிய விமர்சகர்கள் கூட இப்பொழுது அஞ்சுவார்கள், சற்று நிமிர்ந்து உட்காருவார்கள். நமக்கு எதுக்கு இப்போ எதுக்கு திமுக கவர்மெண்ட்டை விமர்சனம் பண்ணணும்? ஏன்னா பிரதான எதிரி பிஜேபி. ஒரு கேலி சித்திரத்துக்காக ஒரு டிஜிட்டல் ஃபார்மையே வந்து வெப்சைட்டே நீங்கள் பிளாக் பண்ணுறீங்க. Right to information is a basic right. அதையே நீங்கள் கெடுக்குறீங்க, தடுக்கிறீங்க. நாளைக்கு எல்லாருக்கும் இது வரும். அது எந்த இஷ்யூ, ஒரு உண்மையை, பட்டவர்த்தனமான உண்மையை முகத்தில் அறைந்தார் போல சொன்ன கார்ட்டூன் இது. உண்மை சுடும்.
ஆகவே இது சிவில் சமூகத்துக்கு விடப்பட்ட எச்சரிக்கை, மற்ற ஊடகங்களுக்கு விடப்பட்ட எச்சரிக்கை. இப்படியெல்லாம் செய்வதன் மூலமாக எங்கள் திமுக எதிர்ப்பு என்பது மட்டுப்படும், அவருடைய கூறு முழு மழுங்கும். திமுக செய்யக்கூடிய தவறுகளை அறிவுள்ளவர்களும் மனசாட்சி உள்ளவர்களும் ஆயிரம் கோபங்கள் திமுக மீது இருந்தாலும் அதை கடந்து போவார்கள். ஏனெனில் பிஜேபி வலுப்பெற்றுவிடும் என்கின்ற அந்த அச்சத்தின் காரணமாக, அந்த எச்சரிக்கை உணர்வின் காரணமாக, அந்த அறிவின் காரணமாக. இன்றைக்கி அதைத்தான் இவங்க செய்கிறாங்கன்னா அவங்க கோணத்திலேருந்து பார்த்தீங்கன்னா முருகனும் சந்த இவரும் அண்ணாமலையும் திமுகவை அவர்கள் பலப்படுத்துகிறார்கள். அப்படி என்றால் திமுகவின் பி டீமாக அவர்கள் செயல்படுகிறார்களா என்ற சந்தேகம் எழுவது இயல்பானது.
நேற்று கமல்ஹாசன் ஒரு விஷயம் சொன்னார், நம்ம அதை இன்டர்பிரேட் பண்ணோம் அப்படின்னா less than one one percent கூட இல்லை, பாயிண்ட் ஒன் பர்சன்ட் பாப்புலேஷன் மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்ததை நீங்கள் ரியாக்ட் பண்ண வச்சு பொதுவெளிக்கு கொண்டு வந்து இந்தியா முழுக்க கொண்டு போய் இப்போ அது குளோபல் லெவல் வரைக்கும் ரியாக்ட் பண்ணுறீங்க அப்படின்னா இது இது வந்து பாஜகவை வளர்க்கணும்னு நினைக்கிறவங்க செய்யக்கூடிய விஷயமாங்கிற ஒரு கேள்வி வருது இல்லை?
இல்லை, அப்படி பார்க்கல நான். அது வந்து இப்போ லெஸ் தேன் ஒன் பர்சன்ட் அப்படின்னு இருந்தாலும் இப்போ இதுக்கு ஒரு சில்லிங் எஃபெக்ட் இருக்கும். ஆசிஃப் கானுக்கு இனிமேல் தொடர்ந்து விகடனில் இது போன்ற க தன்னுடைய கருத்துக்களை சுதந்திரமாக அந்த கார்ட்டூன், மிக மிக அற்புதமான ஒரு கார்ட்டூனிஸ்ட், அந்த தகவலை நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். அவருடைய கார்ட்டூன்கள் தவறு செய்யக்கூடிய அரசியல் தலைவர்களை, மக்கள் நலனுக்கு எதிராக இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்களை, சுயநல அரசியல்வாதிகளை, ஊழல் அரசியல்வாதிகளை பிரித்து மேயும். உதயன் ஒரு கார்ட்டூனிஸ்ட் முப்பது ஆண்டுகளுக்கு முன்பு இருந்தார். நக்கீரனில் பணியாற்றினார், அப்புறம் தினமலரில் பணியாற்றினார், இறந்து போய்விட்டார். ரொம்ப இளம் வயதில், நாற்பத்தோரு வயதில் அவர் இறந்து போனார், ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாம் ஆண்டு. அவர் இப்படிப்பட்ட கார்ட்டூன்களை வரைவார். அந்த கார்ட்டூன்கள் பேசும், அந்த கேலி சித்திரங்கள் பேசும், உங்களுடன் உரையாடும். இது வந்து நல்ல தலைவர்களுக்கு, தவறு செய்யாத தலைவர்களுக்கு அவர்களையும் கேலி சித்திரம் போடும்போது அவர்களே அதை பார்த்து சிரிப்பார்கள். ஆனால் இந்தியாவை, சமூகத்தை சூறையாடக்கூடிய சர்வாதிகார தன்மை கொண்ட, தனக்கு கீழே தான் எல்லாரும் இருக்கணும்னு நினைக்கக்கூடிய தலைவர்களுக்கு, கட்சிகளுக்கு இத்தகைய கார்ட்டூன்களை பார்த்தால் கோபம் வரும். அதுதான் பிஜேபிக்கு வருகிறது. இது ரொம்ப ஒரு உளவியல் ரீதியில் ரொம்ப ஆராயப்பட வேண்டிய ஒரு விஷயம். ஒரு கட்டுரையை பார்த்து ஆயிரம் வார்த்தைகள், ரெண்டாயிரம் வார்த்தைகள் இருக்கக்கூடிய ஒரு கட்டுரையை பார்த்து வராத கோபம், அல்லது யூடியூப்பில் யாராவது பேசுனாங்கன்னா வராத கோபம், ஒரு கேலி சித்திரத்தை பார்த்து வருதுன்னா அதுதான் மனித உளவியல். அது ஏன்னா இவங்க தப்பு செய்கிறாங்க, குற்றமுள்ள நெஞ்சு குறுகுறுக்குது,
அதை தாண்டி அதோட கன்சம்ஷனுங்கிறது ரொம்ப ரேப்பிடாக இருக்கும், பயங்கரமாக இருக்கும்.
பயங்கரமாக இருக்குது, ரேப்பிடாக இருக்குது. அது வந்து என்ன, அதைத்தான் நான் சொன்னேன், திரும்ப திரும்ப சொன்னேன். ஒரு கட்டுரையை நீ ஆயிரம் ரெண்டாயிரம் வார்த்தையை எழுதி மக்களிடம் கொண்டு சேர்ப்பதை போல, அதை விட பல மடங்கு பவருடன், அழுத்தத்துடன், எச்சரிக்கையுடன், அந்த சக்தியுடன், வலுவுடன் மக்கள் மனதில் இது பதிய வைக்கும்.
மொழி பேதங்களை தாண்டி இந்தியா முழுக்க மொழி பேதங்களை தாண்டி
மொழி பேதங்களை தாண்டி, மொழி பேதங்கள் அற்புதமாக சொல்றீங்க, மொழி பேதங்களை தாண்டி எழுத படிக்க தெரியாத தற்குறியாக கூட அவன் இருக்கலாம், எந்த மாநிலத்தில் எந்த மொழியை தாய்மொழியாக கொண்டவனாக இருந்தாலும். ட்ரம்ப்புடன், ட்ரம்ப் இப்படி உட்காந்துருக்கார், இப்படி மோடி உட்காந்துருக்கார், மோடியோட உடம்புல விலங்குகள் பூணப்பட்டிருக்குன்னா அந்த ஒன்று போதும், அது ஒன்று போதும். இந்த பக்கம் ஃபோட்டோவில் அமிர்த்சரில் யூஎஸ்ஏ விமானம், யூஎஸ் ஏர்ஃபோர்ஸ்னு போட்டு இறங்குற விமானம், அதுலேருந்து இந்தியர்கள் இறங்குறது, இந்த ரெண்டு ஃபோட்டோவை, இது ஃபோட்டோ, இது கேலி சித்திரம், போதும். நீ வேறு எதுவுமே எழுத வேணாம், ஒரு வார்த்தை பேச வேணாம், ஒன்றரை லைன் ட்வீட் போட வேணாம், எதுவுமே வேணாம். அதுதான் பிஜேபியை குத்துது. ஏன்னா சமூக வலைதளங்களோட பவரை வந்து பிஜேபி நன்கு அறிந்தவர்கள். டிஜிட்டல் மேகசின், சப்ஸ்கிரைபர் ஒன் மேகசினில் வந்து இந்த கேலி சித்திரம் பிஜேபியை ரொம்பவே பாதித்திருக்கிறது. நீங்கள் கேட்டது அவர்கள் என்ன சொல்ல வருகிறார்கள்? இருபத்தாறு எலெக்ஷனுக்குள்ள இண்டிபெண்ட்டாக இயங்கக்கூடிய, மோடியை விமர்சிக்கக்கூடிய, பிஜேபி விமர்சிக்கக்கூடிய எல்லா ஊடகங்களையும், காட்சி ஊடகங்களோ அச்சு ஊடகங்களோ, குறிப்பாக சமூக வலைதளங்கள், காட்சி ஊடகங்களை தங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வர வேண்டும். இல்லை என்றால் அவற்றை நசுக்கி சின்னாபின்னமாக்கிவிட வேண்டும். இருபத்தாறு தேர்தலுக்குள்ளே இதை செய்யணுன்ற உயர்ந்த நோக்கத்தோடு செயல்பட்டு கொண்டிருப்பவர்கள் அவர்கள். தமிழக பத்திரிகை உலகம் இதை அனுமதிக்காது என்று நான் நம்புகிறேன். ஏனெனில் இது முதன்முறை அல்ல விகடன் குழுமத்திற்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு, நீங்கள்லாம் பிறந்திருக்க மாட்டீங்க, ஒரு கேலி சித்திரம் ஆனந்த விகடனில் கவரில் வந்தது. மேடையில் அரசியல்வாதிகள் உட்காந்துருக்காங்க, கீழே மக்கள், மூணு அரசியல்வாதிகள் உட்காந்துருக்காங்க, ரெண்டு பேர் பேசிக்கிறாங்க. ஒருத்தர் சொல்கிறாரு, இந்த இவன் தான் பிக் பாக்கெட்டு, இன்னொருத்தர் சொல்கிற இவன் தான் கத்தி காமிச்சு ஜேப்படி, மூணாவது இவன் தான் மந்திரி, இது ரெண்டும் சேர்ந்து ஒன்றா செய்கிறவன். அப்போ எம்ஜிஆர் சிஎம், இப்போ காங்கிரஸில் எதிர்கட்சி தலைவர் அந்த விபி சித்தன் உரிமை மீறல் கொண்டு வரார், எம்எல்ஏக்களை இது இழிவுபடுத்துது. அதில் உரிமை மீறல் குழு ரெண்டாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தேழில் ஆனந்த விகடன் ஆசிரியர் பாலசுப்ரமணியத்துக்கு பதினஞ்சு நாள் சிறை தண்டனை விதித்து, ஒரு வெள்ளிக்கிழமை அந்த ரிப்போர்ட்டை போட்டு அவர் நைட் அரெஸ்ட் பண்ண, சாயங்காலம் அரெஸ்ட் பண்ணாங்க. அவர் பெயில் போடல. திங்கக்கிழமை காலையில் கவர்மெண்ட்டே அவர் வெளியில் விட்டுடுச்சு. மக்கள் அழுத்தம் அதிகமாக இருந்தாலும், பப்ளிக் ப்ரெஷர் அதிகமாக இருந்தாலும் எம்ஜிஆர் சிஎம் விட்டுட்டார். ஆனால் அதுக்கு பிறகு அவர் மான நஷ்ட வழக்கு தொடர்ந்தார். மான நஷ்ட வழக்கு தொடர்ந்து அவருடைய கைது சட்டவிரோதமானது, இது கடி கருத்து சுதந்திரத்தின் மீதான தாக்குதல், கைது செய்வதற்கான எந்த முகாந்திரமும் இல்லை, அவருக்கு அவருடைய மானத்துக்கு நஷ்டம் ஏற்பட்டிருக்கிறது, ஆகவே அவருக்கு ஒரு டோக்கனாக, ஒரு குறியீடாக தமிழக அரசு ஆயிரம் ரூபாய் நஷ்ட ஈடாக கொடுக்க வேண்டும் என்று சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டு அதை உச்சநீதிமன்றம் உறுதி செய்தது. ஆயிரம் ரூபாய் அவருக்கு செக்காக வந்தது தமிழக கருவூலத்திலிருந்து. அந்த செக்கை மாற்றி ஆயிரம் ரூபாய் ரெண்டு ஐநூறுரூபா நோட்டாக மாற்றி, அந்த ஐநூறுரூபா ரெண்டு ஐநூறுரூபா நோட்டை ஃப்ரேம் பண்ணி ஃபோட்டோ பண்ணி அவர் ஆஃபீஸில் வச்சுருக்காரு, கருத்து சுதந்திரத்துக்கு கிடைத்த வெற்றின்னு. இது முதன்முறை அல்ல, முப்பத்தெட்டு ஆண்டுகள் முன்பு விகடன் இதை ச இதை சந்தித்திருக்கிறது. இது பச்சையாக வந்து பார்த்திங்கன்னா ஊடகங்களின் மீதான தாக்குதல். ஏன்னா மோடி கவர்மெண்ட் வந்து கொரோனாவில் வந்து மோடி கவர்மெண்ட்டோட ஃபிகர் என்ன, செத்து போனவங்க நாலு புள்ளி ஏழு லட்சம், நாற்பத்தேழு லட்சம். WHO figure நாற்பத்தி ஏழு புள்ளி ஏழு லட்சம். இவங்க அஞ்சு லட்சம், அவன் ஐம்பது லட்சம்னா WHO figure. அதை பேசுனதுக்காக தான் வந்து டாக்டர் கஃபீல் கான் போன்றவர்களை ரெய்டு பண்ணாங்க, அரெஸ்ட் பண்ணாங்க. குழந்தைகள் வார்டில் எவ்வளோ அட்டுழியம் நடந்துன்னு அவர் சொன்னார். உண்மையை மறைக்கணுங்க, மீடியாவை தன் கண்ட்ரோலில் வைக்கணும். ஒன்றும் இல்லை, நேற்று பாருங்கள், டெல்லி ஸ்டாம்பீடில் ரயில்வே ஸ்டேஷனில் டெல்லி ஸ்டாம்பீடை நேஷ்னல் மீடியா அட்டாக் பண்ண ஹேண்டில் பண்ண முறையை பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும்.
ஒன்றுமே நடக்காத மாதிரி. ஒன்றும் இல்லைங்க, டெல்லி கவர்னருங்க, லெப்டினன்ட் கவர்னர் ஸ்டாம்பீடுன்னு போட்டாருங்க. போட்ட பத்து நிமிஷத்துல ஸ்டாம்பீடுன்றது எடுத்துட்டானுங்க.
ட்வீட்டை ரீஎடிட் பண்ணி
ட்வீட்டை ரீ எடிட் பண்ணி அன்ஃபார்ச்சுனேட்ன்றார். ஏன்டா எப்படா சாவான் அன்ஃபார்ச்சுனேட்னா? தற்கொலை பண்ணிக்கலானா? ஸ்டாம்பீடில் செத்தவனா ஸ்டாம்பீடில் செத்தான், let their souls rest in peace அப்படின்னு அவ்வளோதாங்க போட்டார். பத்து நிமிஷத்தில் அவர் மிரட்டி எடுக்க வச்சுட்டானுங்க. ஸ்டாம்பீடு இல்லையா? அது துரதிருஷ்டவசமான சம்பவமா? அதாவது சர்வாதிகாரிகள் இப்படித்தான் ஆழ்வார்கள். மறுபடியும் சொல்லுகிறேன், கேலி சித்தங்களை பார்த்து வளவன் சர்வாதிகாரிகளுக்கும் சர்வாதிகார தன்மை கொண்டவர்களுக்கும் தான் கோபம் வரும். ஜனநாயகவாதிகளுக்கு, அப்பட்டமான அப்பழுக்கற்ற ஜனநாயகவாதிகளுக்கு கார்ட்டூனை பார்த்தாலும் கோபம் வராது. கலைஞருக்கு வராது, ஜெயலலிதாவுக்கு வரும். ஏன்னா கலைஞர் ஒரு அரசியல்வாதி, தன் மீது நம்பிக்கை கொண்டவர். இப்போ இருக்கவங்களுக்கு எப்படி நமக்கு தெரியாது, ஏன்னா இது வரைக்கும் அந்த அனுபவம் வரல.
இப்போ இந்த சித்த கேலி சித்திரம் கோபப்படுத்தியது இங்கே இருக்கக்கூடிய தலைமையவா மேலே இருக்கக்கூடிய தலைமையவா?
அதாவது இவங்க விசுவாசத்தை காமிக்கிறாங்க, மேலே இருக்க தலைமையும் டிஸ்டர்ப் ஆயிருக்கு. ஏன்னா இந்தியாவில் வேறு எந்த ஊடகமும் பெரிய அளவில் இதை வந்து மோடியை வந்து செயின் பண்ணி காமிக்கல. ஏன்னா இது இந்தியாவுக்கு மிகப்பெரிய அவமானம், மோடி கவர்மெண்ட்டுக்கு மிகப்பெரிய அவமானம், பிஜேபிக்கு பெருத்த பின்னடைவு. கைகால் கால் விலங்கிட்டு இந்தியர்கள் அங்கிருந்து திரும்ப அனுப்பப்படுவது. இதே போன வருஷமாக இருந்ததுன்னா எலெக்ஷனுக்கு முன்னாலனா மோடி காலடி அமெரிக்க அதிபர் காலில் விழுந்தாவது வந்து இதை தடுத்து நிறுத்திருப்பார். இப்போ அவங்களுக்கு கவலை கிடையாது, இப்போ அவங்களுக்கு சுத்தமாக கவலை கிடையாது. இந்த விவகாரம் வந்து இப்போ மோடி கவர்மெண்ட் எப்படி விமர்சனங்களை எதிர்கொள்கிறது, புதிய எல்லைகளை தொட்டு கொண்டிருக்கிறது. காட்சி ஊடகங்கள், அச்சு ஊடகங்கள், குறிப்பாக சமூக வலைதளங்களில் முக்கியமான விஷயங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா இது பிஜேபிக்கு ரொம்ப பெரிய ஒரு எம்ப்ரேஸ்மெண்ட். எது? இந்த அமெரிக்கன் இஷ்யூ. அமெரிக்க போர் விமானங்கள் இந்தியர்கள் வந்து இறங்குவது மோடிக்கு மிகப்பெரிய அவமானம். அதை யாருமே இன்னைக்கு பேச மாட்டேன்றான். எல்லாரும் கால் விலங்கை பற்றி பேசுகிறான், லெஃப்ட் உட்பட. ஆக்சுவலாக அதை தாண்டி அமெரிக்க போர் விமானங்களை இந்தியா எல்லைக்குள் அனுமதிக்க கூடாது. அப்படி அனுப்புகிறான்னா அவன் சிவிலியன் ஏர்கிராஃப்டில் அனுப்ப சொல்லுங்கன்னு சொல்லக்கூடிய தைரியமோ, கால் விலங்கிட்டு அனுப்பாதன்னு சொல்லக்கூடிய தைரியமோ மோடிக்கு இல்லை.
ஒரு சிவிலியன் ஏர்பேஸ்க்குள்ள நீங்கள் ஏன் அதை அனுமதிக்கிறீங்கிற கேள்வியும்
அது சிவிலியன் ஏர்பேஸ் மட்டும் இல்லை பாஸ், நம்ம மண் இது. அமெரிக்க போர் விமானம் இந்திய மண்ணில் இறங்குவது என்பது சுய மரியாதை உள்ள ஒவ்வொரு இந்தியனுக்கும் இழைக்கப்படுகிற அவமானம். தேசபக்தர்களுக்கு ஏன் பொங்கி வரல? இவங்க தேசபக்தி போலின்னு தெரியுது இல்லை. இப்போ நமக்கு ரத்தம் கொதிக்குது இல்லைங்க. இத்தனைக்கும் இவங்கள மாதிரி வந்து நம்ம ஒன்றும் தினமும் வந்து தேசபக்தி தேசபக்தின்னு சொல்கிறவங்க கிடையாது. ஏன்னா தேசபக்தி என்பதே வந்து patriotism is a dangerous, nationalism is a dangerous concept. Patriotism is good, nationalism is dangerous concept. என் நாட்டை நேசிக்கிறேன் என்பது பேட்ரியாட்டிசம். என் நாடு தான் உலகத்திலே வசந்ததுன்றது நேஷனலிசம். நம்ம நேஷனலிஸ்ட் கிடையாது, நம்ம பேட்ரியாட்ஸ். அமெரிக்க போர் விமானம் நம்முடைய மண்ணில் வந்து இறங்குவது நம்மை அவமானப்படுத்துகிறது என்பதை நாம் உணர்கிறோம். ஒரு தடவை வந்துட்டு போயிட்டானா கூட சனியை ஒழிஞ்சுதுனா, தொடர்ந்து கொண்டு வந்து அமெரிக்க போர் விமானங்களை இறக்குவானா
அதிகாரப்பூர்வமாக பதினெட்டாயிரம் பேர்னா எத்தனை விமானம்?
இருக்கான்னா எத்தனை விமானங்கள்?
ஆயிரத்தி எட்நூறு முறை
அப்போ எத்தனை முறை அமெரிக்க போர் விமானங்கள் நம் மண்ணில் இறங்கும்? இது மோடி கவர்மெண்ட்டுக்கு அவமானம் இல்லையா? அந்த தேசபக்தர்களுக்கு அவமானம் இல்லையா? பிஜேபிக்கும் தேசபக்திக்கும் எந்த தொடர்பும் இல்லை என்பது இந்த விஷயத்தில் அவர்கள் மௌனியாக இருப்பதும், ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணால் அதை நியாயப்படுத்துவதும் அவர்கள் எந்த அளவுக்கு வந்து கோழைகள் என்பதையும் எடுத்து காட்டுகிறது. அமெரிக்காவை எதிர்க்கக்கூடிய துணிச்சல் இல்லாத, முதுகெலும்பு இல்லாத கோழைகள் தான் பிஜேபியும் அவருடைய கட்சியும் நரேந்திர மோடியும். சுயமரியாதை உள்ள எந்த ஒரு தேசமும் தன்னுடைய மண்ணில் இன்னொரு நாட்டின் போர் விமானம் வந்து இறங்குவதை ஒரு போதும் அனுமதிக்காது. U S air force, U S military அப்படின்னு போட்டு அவன் விமானம், பெரிய விமானங்கள் அதெல்லாம் இப்போ வந்து நம்முடைய விமான தளங்களில் இறங்குகிறது என்றால் நம்மை அவன் எவ்வளவு தூரம் துச்சமான மதிக்கிறான் என்பதைத்தான் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
பார்ப்போம் சார். ஏன்னா இது தொடர்பான எந்த ப்ராசஸுமே டியூ ப்ராசஸ் ஃபாலோ பண்ணப்பட்டதாங்கிற கேள்வி இருக்கு.
இல்லை, இது நீங்கள் இன்னொன்று ஞாபகம் வச்சுக்கோங்க, இது மட்டும் இல்லை, அதாவது வந்து இந்த விகடனோட கார்ட்டூன் மட்டும் இல்லை, யூஎஸோட ஏர்ஃபோர்ஸ் வந்து ரெஃப்யூஜி இவங்களை புலம்பெயர்ந்தவங்களை கொண்டு வரது மட்டும் இல்லை, ஓவராலாகவே மோடி கவர்மெண்ட்டில் மீடியா நேரேட்டிவை கண்ட்ரோல் பண்ணுறதுன்றது வந்து கொடூரமாக அதிபயங்கரமாக நடந்துக்கிட்டு இருக்கு.
விகடனுக்கான கார்ட்டூன் ஐஎன்பி மினிஸ்ட்ரி டிசன்ட் டிசன்ட்டுக்கான வாய்ஸ்லெஸ்ஸை
டிசன்ட்டுக்கான வாய்ஸை வந்து அங்குல அங்குலமாக சிதைச்சிக்கிட்டு இருக்காங்க. ஒரு லெப்டினன்ட் கவர்னர் ஸ்டாம்பீடில் இறந்துட்டாங்கன்னா ஸ்டாம்பீடுன்ற வார்த்தை எடுன்னா எவ்வளோ தூரம் அயோக்கியத்தனமான வார்த்தை. ஆகவே இன்னும் போக வேண்டிய தூரம் நிறையா இருக்குது. தமிழ்நாட்டில் உள்ள ஊடகங்கள் தங்களுடைய உள்ள மதமாச்சரியங்களை மறந்து கைகோர்த்து தெருவில் இறங்கி போராட வேண்டும். ஜுடிஷியலாக அவங்க என்ன வேணால் பண்ணிட்டு போகிறாங்க. நீங்கள் தெருவில் இறங்கி போராடுறீங்க, கதிகலங்க வைக்கும் போராட்டங்களை தமிழ்நாடு மீடியா முன்னெடுக்குதுன்னா இந்த வழக்கை விசாரிக்கக்கூடிய ஜட்ஜும் கொஞ்சம் நிமிர்ந்து உட்காருவார். இதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும்.
பார்ப்போம் சார். இது அடுத்த கட்டத்துக்கு எப்படி போகுது? ஏற்கனவே ஜேர்னலிஸ்ட்டுங்களுடைய எலக்ட்ரானிக் கேஜெட்ஸை சீசர் பண்ணுறதுக்கு ஒரு லாவை ஃபோ இது பண்ணணும்னு உச்சநீதிமன்றம் சொல்லி ரெண்டு வருஷமாக கேஸ் கிடப்பிலே கிடக்கு, எடுக்கலைங்கிற பல விஷயங்கள் இருக்குது. புதிய ஐடி சட்டங்களை அவங்க ரெகுலேஷன் பண்ணி கொண்டு வராங்க. ஐஎன்பி மினிஸ்ட்ரியில் புதிய சட்டங்கள் எல்லாம் வரும் பொழுது இது அடுத்து எப்படி போகுதுன்னு பார்ப்போம். ஒரு லீகல் பேட்டிலுக்கு இவங்க ரெடின்னு சொல்லியிருக்காங்க. பட் அதை எக்ஸிஸ்டிங் லாஸ் எதை ஊக்குவிக்குது, அவங்க எந்த லாவையும் எந்த நேரத்திலையும் எப்படி வேணாலும் கொண்டு வரக்கூடியவர்களாக இருக்கிறார்கள் அப்படிங்கிற விஷயத்தையும் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. உங்கள் நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் மிக்க நன்றி சார்.
நன்றி சார்.